திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலனை சேவலன பாடும் மணியே மணியாய வாய் தேடும் கயமாமுகனை செறிவில் சாடும் தனியான் சகோதரனே.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருளிச் செய்த திருப்புகழ்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அஞ்சன வேல்விழி மடமாதர், தஞ்சை தல திருப்புகழ். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே அப்படின்னு கந்தன் இருக்க கவலை இல்லைன்னுட்டு அவனாண்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக இருங்க. ஆனால் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் வேல் பூஜை, முருக வழிபாடு, இதையெல்லாம் கண்டிப்பாக அவசியம் செய்யணும். தினந்தோறும் உண்றதும் உறங்குறதும் உடுத்துறதும் நம்மளுடைய பொழுது கழிக்கிறதுமே வேலையாக இருக்கக்கூடாது. நம்மளை படைச்சவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக தினந்தோறும் நேரமாவது இறைவனுக்காக செலவிடுங்க. அது நம்மளுக்கு நல்லதையே கொடுக்கும். இப்போ வேலை வேலைன்னு இருக்கிறவங்களுக்கு சொல்ல வரல, அவங்க மனமாற மனசில் வேணுனாலே போகிறோம். வீட்டில் இருக்கிறவங்க பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்யணும். பூஜை செய்யறது தான் இல்லமும் உள்ளமும் சிறக்கும். பூஜை செய்கிறது ஆத்மார்த்த திருப்தியை கொடுக்கும், மனசு நிறைவு கொடுக்கும். செய்யுங்க, வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். தந்தன தானன தனதானா, ஒரே லைன் தான், பாடலும் சின்ன பாடல் தான். சொல் விளக்கத்தோட இப்போ இந்த நம்ம பாடலை பாடு படிப்போம். அஞ்சனம் வேல்விழி மடமாதர் அங்கு அவர் மாயையில் அலைவேனோ, விஞ்சுருமாறு உனது அடி சேர விம்பம் அதாய் அருள் அருளாதோ.
விலை மாதர்களிடத்தில் மாயை மயக்கத்தில் அலைச்சல் உருவேனோ? நான் மேம்பட்டு விளங்குமாறு உனது திருவடியில் சேர்வதற்கு ஒளி உருவமாக உனது திருவருள் எனக்கு அருளக்கூடாதோ?
ஒளி உருவாகி உனது திருவருள் எனக்கு காத்துள்ளதோ?
நஞ்சமுதாய் உண்ணும் அரணார் தம் நல் குமரா உமை அருள்பாலா.
நாம் குமரா உமை அருள்பாலா அமுதமாக உண்ட சிவபெருமானுடைய நல்ல மகனே,
விஷத்தை அமுதமாக உண்ட சிவபெருமானுடைய நல்ல மகனே, உமாதேவி பெற்றருளிய பாலனே.
தருளிய பாலனே,
தஞ்சமெனவாம் அடியவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே.
தஞ்சையில் மேவிய பெருமாளே,
சரணம் நீயே எனக் கொண்டுள்ள அடியார்கள் வாழ தஞ்சையில் வீற்றிருக்கும் பெருமாளே.
எனக் கொண்டு அடியார்கள் தஞ்சையில் வீற்றிருக்கும் பெருமாளே.
சொல்லுவாங்க, கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்கும், அதனுடைய சுவை நல்லாயிருக்கும் அப்படின்னு. பாருங்க, பாடல் சிறிது தான், அருமையான விளக்கத்தோடு பாடியிருக்கார். நான் மேம்பட்டு விளங்குமாறு உனது திருவடியில் சேர்வதற்கு ஒளி உருவமாக உனது திருவருள் எனக்கு அருளக்கூடாதா அப்படின்றாரு.
திருவருள் எனக்கு அருளக்கூடாதா?
உங்கள் அப்பா விஷத்தை உண்டார், விஷத்தை அமுதமாக உண்ட சிவபெருமானுடைய நல்ல மகனே, உமாதேவி பெற்றருளிய பாலனே, சரணம் நீயே என கொண்டுள்ள அடியார்கள் வாழ தஞ்சையில் வீற்றிருக்கும் பெருமாளே.
சிவபெருமானுடைய நல்ல மகனே, பெற்றருளிய பாலனே, கொண்டுள்ள அடியார்கள் வாழ தஞ்சையில் வீற்றிருக்கும் பெருமாளே.
இந்த அடியார்கள்லாம் உன்னையே சரணம்னு இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வாழறதுக்கு
தஞ்சையில் வீட்டிற்கும் பெருமாளே.
தஞ்சையில் இருக்கிறியே அப்படின்னு சொல்லி பாடுறார். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அஞ்சனம் வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ. அஞ்சனம் வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ. விஞ்சுருமா உனதடி சேர விப்பமதாய் அருள் அருளாதோ. நஞ்சு அமுதாய் உண்ணும் அரணார்த்தம் நல் குமரா உமை அருள்பாலா. தஞ்சம் எனவாம் அடியவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே, தஞ்சையில் மேவிய பெருமாளே. அஞ்சன வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ. விஞ்சுருமா உனது அடிசே விபமதாய் அருள் அருளாதோ. நஞ்சு அமுதமாய் உண்ணும் அரணார் தம் நல்குமராவுமை உமை அருள்பாலா தஞ்சமெனவாம் அடியவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே, தஞ்சையில் மேவிய பெருமாளே. அஞ்சன வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ விஞ்சுருமாவுனதடி சேர விம்பமதாயுரு தருளாதோ நஞ்சமுதாவுணு மரணார்த்தம் நல்குமரா உமை அருள் பாலா தஞ்சனவாமடி அவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே, தஞ்சையில் மேவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.